வணக்கம் தொலைமைகளை கல்கி இயற்றிய பார்த்திபன் கனவு பாகம் இரண்டு அத்தியாயம் ஐந்து உறையூர் தூதன் இயற்கையாக பூமியில் எழுந்த சிறு குன்றுகளை அழகிய ரத்தினங்களாகவும் விமானங்களாகவும் அமைத்திருந்த ஓர் இடத்திற்கு சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் வந்து சேர்ந்தார்கள் அந்த விமான கோயில்களையொட்டி ஒரு கல் யானையும் கற்சிங்கமும் காணப்பட்டன இவையும் இயற்கையாக பூமியில் எழுந்த பாறைகளை செதுக்கி செய்த வடிவங்கள்தான் அவற்றுள் யானையின் சமீபமாக சக்கரவர்த்தி வந்தார் குந்தவி இந்த யானையை பார்த்தாயா தத்துருவமாய் உள்ள உயிருள்ள யானை நிற்பது போல தோன்றுகின்றதல்லவா முப்பது வருஷத்திற்கு முன்னால் இங்கே இந்த யானை இல்லை ஒரு மொட்டை கற்பாறைதான் நின்றது இந்த கோயில்கள் எல்லாமும் அப்படிதானே மொட்டை இருந்தன என்று குந்தவி கேட்டார் ஆமாம் குழந்தாய் இன்று நீயும் நானும் வந்திருப்பது போல் முப்பது வருஷத்திற்கு முன்னால் என் தகப்பனாருடன் நான் இங்கு வந்தேன் உன் தாத்தாவை பற்றிதான் உனக்கு எல்லாம் தெரியுமே சிற்பம் சித்திரம் என்றால் அவருக்கு ஒரே பைத்தியம் உங்களுக்கு பைத்தியம் ஒன்றும் குறையவில்லையே சக்கரவர்த்தி புன்னகியுடன் என்னை விட அவருக்கு மரத்தினாலும் அவர் ஆயிரம் கோயில்கள் கட்டினார் அப்படியும் அவருக்கு திருப்தி உண்டாகவில்லை என்றும் அழியாத பரம்பொருளுக்கு என்றும் அழியாத கோயில்களை கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டார் மலையை குடைந்து கோயில்கள் அமைக்க விரும்பினார் அந்த காலத்திலேதான் நான் ஒரு ஒரு நாள் அவரும் நானும் இந்த பக்கம் சுற்றி கொண்டு வந்தோம் அப்போது எனக்கு உன் வயதுதான் இருக்கும் தற்செயலாக ஆகாசத்தை பார்த்தேன் வெண்ணிறமான சிறு சிறு மேகங்கள் வானத்தில் அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருந்தன அந்த மேகங்கள் அவ்வப்போது வெவ்வேறு உருவங்கள் கொண்டு தோன்றின ஒரு சிறு மேகம் யானையைப் போல் காணப்பட்டது அதை பார்த்ததும் எனக்கு ஒரு யோசனை தோன்றியது இந்த பாறையண்ட வந்தேன் கையில் கொண்டு வைத்திருந்த காசி யானையின் வரைந்தேன் அதை அப்பா பார்த்து கொண்டே இருந்தார் யானை உருவத்தை நான் எழுதி முடித்ததும் என்னை கட்டி தூக்கிக் கொண்டு கூத்தாடத் தொடங்கினார் நரசிம்மா என்னை அற்புதமான யோசனை உன் யோசனை இங்குள்ள பெரிய பாறைகள் எல்லாம் கோயில்களாக்கி விடுவோம் சின்ன சின்ன செய்து செய்துவிடுவோம் இந்த உலகம் உள்ள அளவும் அழியாதிருக்கும் அற்புத சிற்பங்களை எழுப்புவோம் என்று வெறி பிடித்தவர் போல் கூறினார் அவ்விதமே சீக்கிரத்தில் இங்கே சிற்ப வேலைகளை ஆரம்பித்தார் அது முதல் இருபது வருஷ காலம் இந்த பிரவேசத்தில் இடைவிடாமல் ஆயிரக்கணக்கான கல்லுலிகளின் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது நான் வடக்கு தேசத்திற்கு படையெடுத்து போன போதுதான் நின்றது இவ்விதம் சொல்லி சக்கரவர்த்தி நிறுத்தி ஏதோ யோசனையில் ஆழ்ந்த ஆழ்ந்தவர் போல் இருந்தார் சற்று பொறுத்து குந்தவி ஆமாமப்பா இருபது வருஷமாய் நடந்து வந்த சிற்ப பணியை நிறுத்திவிட்டீர்களே என்று சந்தோஷத்தினால்தான் உங்கள் பெயரை இந்த பட்டினத்திற்கு வைத்தார்கள் போலிருக்கிறது என்று சொல்லிவிட்டு குறும்பாக புன்னம் புன்னகை செய்தார் அதை கேட்ட சக்கரவர்த்தி உறக்க சிரித்துவிட்டு இல்லை அம்மா இந்த சிற்ப புரி தோன்றிவதற்கு நான் காரம் காரணமாயிருந்த படியினால் என் தகப்பனார் இப்பட்டணத்திற்கு என் பெயரை அளித்தார் நரசிம்மன் என்ற பெயருடன் எத்தனையோ ராஜாக்கள் வரக்கூடும் மாமல்லன் என்ற பட்டப்பெயர் பெயர் வேறொருவரும் வைத்து கொள்ள மாட்டார்கள் என்று யோசித்து அப்பா இந்த பட்டணத்திற்கு மாமல்லபுரம் என்று பெயர் சூட்டினார் அப்பாவுக்கு என் மேலதான் எவ்வளவு ஆசை என்று கூறி மறுபடியும் யோசனையில் ஆழ்ந்தார் ஆமாம் தாத்தாவுக்கு உங்கள் பேரில் இத்தனை ஆசையில் நூறில் ஒரு பங்கு கூட உங்களுக்கு என் அண்ணாமையில் கிடையாது இருந்தால் அண்ணாவை கப்பல் ஏறி சிங்களத்துக்கு அனுப்புவீர்களா என்று கேட்டால் குந்தவி குழந்தாய் கேள் என்னுடைய இளம் வயதில் எனக்கு எத்தனையோ மனோரதங்கள் இருந்தன அவற்றில் பல நிறைவேறின ஆனால் ஒரே ஒரு மனோரதம் மட்டும் நிறைவேறவே இல்லை கப்பல் ஏறி கடல் கலந்து தூர தூர தேசங்களுக்கெல்லாம் போய் வர வேண்டுமென்று நான் அளவில்லாத ஆசை கொண்டிருந்தேன் அதற்கு என் தந்தை அனுமதிக்கவில்லை நான் இந்த பல்லவ சிம்மாசனத்தில் ஏறிய பிறகு கடற்பயணம் செய்வதென்பது முடியாத காரியமாகிவிட்டது எனக்கு கிடைக்காத பாக்கியம் என் பிள்ளைக்காவது கிடைக்கட்டுமே என்றுதான் உன் தமையனை சிங்களத்தீவுக்கு அனுப்பினேன் இன்னும் எனக்கு எந்த சிறுபில் பிள்ளையின் இடமாவது அதிகமான பிரியம் இருந்தால் அவனையும் கடற்பிரயாணம் செய்து வரும்படி அனுப்புவேன் என்றார் சக்கரவர்த்தி அப்படியானால் உங்களுக்கு என்னிடம் மட்டும் பிரியம் இல்லை போல் இருக்கிறது என்று குந்தவி சொல்வதற்குள்ளேயே உன்னை கப்பல் ஏறி அனுப்ப எனக்கு பூரண சம்மதம் ஆனால் நீ பெண்ணாய் பிறந்து விட்டாயே என்ன செய்கிறது ஒவ்வொரு சமயமும் நீ பிள்ளையாய் பிறந்திருந்து உன் தமையன் பெண்ணாய் பிறந்திருக்க கூடாதா என்று எனக்கு தோன்றுவதுண்டு என்றார் சக்கரவர்த்தி நான் மட்டும் ஆண் பிள்ளையாய் பிறந்திருந்தால் உங்களை இத்தனை காலமும் இந்த சிம்மாசனத்தில் வைத்திருப்பேனா கம்சன் செய்ததே போல் உங்களை சிறையில் போட்டுவிட்டு நான் பட்டத்திற்கு வந்திருக்க மாட்டேனா அண்ணாவுக்கு ஒன்றுமே தெரியாது சாது அதனால் நீங்கள் சொன்னது போதும் சொன்னதும் ஏறி போய்விட்டான் என்று குந்தவி சொல்லிவிட்டு அந்த மலைக்கோயிலை அந்தோயிலை சுடி பார்க்கத் நேரத்துக்கெல்லாம் சக்கரவர்த்தி வா குழந்தாய் இன்னொரு தடவை சாவகாசமாய் பார்க்கலாம் ஊரில் ஜனங்கள் எல்லோரும் நம்மை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் என்றதும் குந்தவி வறண்டை வந்து அப்பா இந்த கோயில்கள் இன்னும் அரைக்குறையாகத்தானே இருக்கின்றன மீண்டும் நீங்கள் ஆரம்பிக்க போகும் திருப்பணி வேலை எங்கேயும் நடக்கும் அல்லவா இந்த கோயில்களுக்குள்ளே எல்லாம் என்னென்ன சற்று தூரத்தில் பல்லக்கும் குதிரையும் ஒரு மரத்தடையில் நிறுத்தப்பட்டிருந்தன அந்த மரத்தை நோக்கி இருவரும் நடக்க தொடங்கினார்கள் குந்தவின் கேள்விக்கு பதிலாக சக்கரவர்த்தி பின்வருமாறு சொன்னார் இல்லை குழந்தாய் இந்த கோயில்கள் இப்படி ஏதான் பூர்த்தி பெறாமல் இருக்கும் இந்த இடத்தை தவிர மற்ற இடங்களில் எல்லாம் என்ற மகா சிற்பி இந்த ஊரில் இருந்தார் அவருடைய தலைமையில்தான் இந்த கோயில்களின் வேலை ஆரம்பமாயிற்று அவர்தான் இவ்வளவு வரை செய்து முடித்தவர் பிறகு அவர் சில துரதிர்ஷ்டங்களுக்கு ஆளானார் கொஞ்ச நாளைக்கு முன் சொர்க்கம் சென்றார் அவர் தொடங்கிய வேலையை செய்து முடிக்கக்கூடிய சக்தி உள்ளவர்கள் இப்போது யாரும் இல்லை இனிமேல் வரப்போவதும் இல்லை ஆயனரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்பா அவருடைய மகள் என்று குந்தவி சொல்வதற்குள் அதோ யாரோ குதிரையின் மேல் வருகிறானே யாராயிருக்கும் என்றார் மா மகாமல்லர் பேச்சை மாற்றுவதற்காகவே அவர் சொன்ன போதிலும் உண்மையில் கொஞ்ச தூரத்தில் ஒரு குதிரை வந்து கொண்டிருந்ததான் இருந்தது சக்கரவர்த்தியும் குந்தவியும் மரத்தடிக்கு போய் நின்றதும் அங்கே குதிரை வந்து நின்றதும் சரியாயிருந்தன குதிரை மேலிருந்தவன் விரைவாக இறங்கி பயபக்தியுடன் சக்கரவர்த்தியின் அருகில் வந்து ஓர் ஓலையை நீட்டினான் அடியேன் தண்டம் உரையுல உறையூரிலிருந்து வந்தேன் அச்சுத பல்லவராயர் இந்த ஓலையை ஒரு கணமும் தாமதியாமல் சக்கரவர்த்தியின் திரு சமூகத்தில் சேர்ப்பிக்க வேண்டுமென்று கட்டளையிட்டார் என்றான் சக்கரவர்த்தி ஓலையை வாங்கிக் கொண்டாள் அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று பார்க்காமலேயே தூதனை நோக்கி நீ போகலாம் இதில் அடங்கிய விஷயத்தை பற்றி கட்டளையை நேற்றே அனுப்பிவிட்டோம் என்றார் தூதன் தண்டன் தண்டம் சமர்ப்பித்துவிட்டு திரும்பி விரைந்து சென்றான் இருக்கிறதப்பா நீங்கள் ராஜ்யபாரம் செய்கிற லட்சணம் ஓலை வந்தால் அதை படித்து கூட பார்க்கதில்லையா என்று கோமகள் கேட்டாள் என்னுடைய ஞான திஷ்டியில் உனக்கு இல்லை போலிருக்கிறது இந்த ஓலையில் என்ன என்று சொல்லட்டுமா சோழ ராஜ்யகுமாரன் விக்ரமன் இந்த புரட்டாசி பௌர்ணமி என்று சோழ நாட்டின் சுதந்திர கொடியை உயர்த்த உத்தேத்திருக்கிறான் அவனை என்ன செய்வது என்று தளபதி அச்சுத பல்லவராயன் கேட்டிருக்கிறான் நீ வேணுமானால் பார் என்று ஓலை ஓலையை குந்தவியிடம் கொடுத்தார் குந்தவி அதை படித்துவிட்டு வியப்புடன் சக்கரவர்த்தியை நோக்கினாள் உங்களிடம் ஏதோ மந்திர சக்தி இருக்கிறதப்பா அந்த மந்திரத்தை எனக்கு சொல்லி கொடுக்க கூடாதா என்றாள் சக்கரவர்த்தி குதிரையின் மேலும் குந்தவி பல்லக்கிலும் அமர்ந்தார்கள் வழியில் கோமகள் அப்பா அந்த ராஜகுமாரனுக்கு என்ன அவ்வளவு அகந்தை மாமல்ல சக்கரவர்த்தியின் கீழ் கப்பம் கட்டிக்கொண்டு கொண்டு வாழ கொடுத்து வைக்க வேண்டாமா அவனை நீங்கள் சும்மா விடக்கூடாது தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும் என்றாள் ஆமாம் குழந்தாய் ஆமாம் அவனை சும்மா விடப் போவதில்லை காஞ்சிக்கு அழைத்து வர செய்து நானே தகுந்த தண்டனை விதிக்கப் போகிறேன் என்றார் சக்கரவர்த்தி நன்றி